ஹாய் நண்பா நண்பீஸ், welcome to Seesha's kitchen. இன்னைக்கு நான் உங்களுக்கு டேஸ்டியான நண்டு கிரேவி எப்படி பண்ணுறதுன்றது நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான ஐட்டம்ஸ், ஒரு கிலோ நண்டு வாங்கி வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கோம். அதுக்கு தேவையான அளவு தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். வதக்குறதுக்கு கொஞ்சம் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ வதக்க போகிறேன், வாங்க பார்க்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் பட்டை லவங்கம் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் மிளகு போட்டுக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு வதக்கலாம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணி ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ வதக்குனதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ கடாய் பற்ற வச்சு போட்டுட்டேன். இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு சோம்பு போட்டுக்கோங்க. வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரைச்சதை எடுத்து அதில் போட்டு நல்லா வதக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நண்டு எடுத்து போட போகிறேன். தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ பரட்டி விட்டுக்கோங்க. நான் மிளகாத்தூள் போட மாட்டேன், ஏன்னா நான் வதக்குனதுலே மிளகு மிளகும் பச்சை மிளகாயும் போட்டிருக்கேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. கொதியும் வந்துருச்சு. இன்னும் நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பத்து நிமிஷமாக ஸ்டவ்ல இருக்குது. இப்போ மூடியை திறக்க போகிறேன். எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு பாருங்க. இப்போ ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இவ்வளோ கலர்ஃபுல்லான டேஸ்டியான நண்டு கிரேவி ரெடி. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணணுமா? என் சேனலை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.